வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து நாகதோஷம், அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த சமயத்தில் மக்களின் நம்பிக்கை அடிப்படையில் நாகதோஷம் என்பது நாகங்களுக்கு துன்பங்களை ஏற்படுத்தியதால் வந்த சாபமாகும். மேலும் ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து ஒன்று ஐந்து ஒன்பது இந்த ஸ்தானங்களில் சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் இருக்கும் பொழுது அது நாகதோஷம் உடைய ஜாதகமாகிறது. ஆனால் நாகதோஷம் உடையவர்களுக்கு உடலில் ஏதோ ஒரு இடத்தில் நாகம் போன்ற உருவம் கொண்ட மச்சமோ அல்லது தழும்போ இருக்கும் என்று சொல்வதில் உண்மை இல்லை. எனவே நாகதோஷங்கள் எதனால் ஏற்படுகிறது? புராண காலங்களில் நாகதோஷம் எதற்காக பார்க்கப்பட்டது? அதற்குரிய பரிகாரங்கள் குறித்து பார்க்கலாம். நாகதோஷங்கள் எதனால் ஏற்படுகிறது என்று பார்த்தால், முன் ஜென்மத்தில் ஆண் நாகமும் பெண் நாகமும் ஒன்றாக இணைந்து இருக்கும் பொழுது அதை துன்புறுத்தினால் இந்த ஜென்மத்தில் அவருடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் ராகு என்ற கருநாகம் நின்று கணவனுக்கு தோஷத்தை ஏற்படுத்தும். பாம்பு தன்னுடைய பசிக்காக இரையை தேடி செல்லும் பொழுது அதை துன்புறுத்தினால் இந்த ஜென்மத்தில் அவருடைய ஜாதகத்தில் தொழில் ஸ்தானமான லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் ராகுவோ கேதுவோ நின்று தொழில் ஸ்தானத்திற்கு தோஷத்தை உருவாக்கும். பாம்பு முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் காலத்திலும் அல்லது தனது குட்டிகளுடன் ஒன்றாக இருக்கும் பொழுது அதை துன்புறுத்தினால் இந்த ஜென்மத்தில் அவருடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்தில் ராகுவோ கேதுவோ நின்று நாகதோஷத்தை ஏற்படுத்தும். புராண காலங்களில் நாகதோஷம் எதற்காக பார்க்கப்பட்டது என்றால், ஒருவர் சந்நியாசம் பெற்று காடுகளிலும் மலைகளிலும் கடுமையான தவங்கள் செய்வதற்கு கடுமையான விஷ ஜந்துக்களினால் இவருக்கு ஆபத்து ஏற்படுமோ என்பதை அறிந்த பின்னரே அவருக்கு சந்நியாசம் கொடுக்கப்பட்டது. நாகதோஷம் இதற்காகத்தான் பார்க்கப்பட்டது. நாளடைவில் அது ஒரு பயப்படக்கூடிய தோஷமாக பார்க்கப்பட்டது. மேற்கண்ட நாகதோஷங்கள் தீரவே நாக பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. அதன்படி இரண்டு நாகங்கள் பின்னிக் கொண்டு ஒன்றின் முகத்தை ஒன்று பார்க்குமாறு கல்லில் வடித்து அரச மரத்தின் அடியில் பிரதிஷ்டை செய்து நாற்பது நாட்கள் விளக்கேற்றி வைத்து பூஜித்தால் நாகதோஷம் விலகும். சுக்ல சஷ்டி விரதம் எனும் நாகராஜ விரதத்தை மேற்கொண்டால் முற்பிறவியில் செய்த சர்ப்பதோஷ பாவங்கள் விலகி சகல சௌபாக்கியங்களும் வாழ்வார்கள். நாகதோஷம் உள்ளவர்களுக்கு திருக்காளஸ்தி, திருநாகேஸ்வரம் போன்ற இடங்களுக்கு சென்று அங்குள்ள சிவன் கோயில்களில் நாக வழிபாடு செய்து வரலாம். கண்ணன் நடமாடுவது போலவும் அவனுக்கு ஐந்து தலை நாகம் குடை பிடிப்பது போலவும் கல்லில் வடித்து வேம்பும் அரசும் இணைந்திருக்கும் குளக்கரையில் பிரதிஷ்டை செய்து நாற்பது நாள் விளக்கேற்றி வலம் வந்து வணங்கினால் நாகதோஷம் நிவர்த்தியாகும். சிவலிங்கத்திற்கு ஐந்து தலை நாகம் குடைப்பிடிப்பது போல் சிலை வடித்து நதிக்கரை அல்லது குளக்கரையில் பிரதிஷ்டை செய்து நாற்பது நாட்கள் பூஜித்து வலம் வந்தால் நாகதோஷம் பரிகாரமாகும். குளம் அல்லது நதிக்கரையில் அரசு வேம்பு கன்றுகளை நட்டு முறையாக திருமணம் செய்து குறைந்தது நூறு தம்பதிகளுக்கு விருந்தும் தட்சணையும் தாம்பூலம் அளித்தால் நாகதோஷம் நிவர்த்தியாகி புத்திரர்கள் பிறப்பதுடன் வாழ்க்கையும் இன்பமாக அமையும். ராகு கேதுவினால் தோஷம் ஏற்பட்டு நீண்ட காலம் திருமணம் ஆகாமல் இருக்கும் பெண்கள் அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்துள்ள இடத்தில் உள்ள நாக சிலைகளுக்கு பால் விட்டு அபிஷேகம் செய்து வர வேண்டும். செவ்வாய்க்கிழமைகளில் செய்வதே நல்லது. இவ்வாறு நாற்பத்தெட்டு நாட்கள் செய்ய திருமணம் நடை.